கெழுதகை நேயர் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் விடுகதைகளின் வரலாறு சில கூறப்போகிறேன். விடுகதைகளின் வகைகள்: ஊர் ஊர் பெயர் விடுகதைகள், இலக்கிய விடுகதைகள், புதிர் விடுகதைகள் என பல வகைகள் உள்ளன. ஊர் பெயர் விடுகதைகள், இலக்கிய விடுகதைகள், புதிர் விடு விடுகதைகள் என பல வகைகள் உள்ளன. கம்பராமாயணத்தில் வெடி என்பதன் பொருள் விடுகதை என்று கூறப்படுகிறது. குறைந்த அளவில் விடுகதை ஆய்வு நூல்கள் கிடைத்துள்ளது. மணிமேகலையிலும் விடுகதைகள் மேற்கோள் காட்டப்படுகின்றது. அந்த காலத்தில் விடுகதைகளுக்கு பதில் சொன்னவர்களை தான் திருமணம் செய்து கொள்வார்களாம். பள்ளிகளிலும் விடுகதைகளுக்கு ஒரு பாடம் இருந்துள்ளது. ரோமாபுரியிலும் கிரேக்க நாட்டிலும் விடுகதைகள் சிறப்பாக இருந்துள்ளது. துருக்கி நாட்டிலும் பழங்குடியினர் விடுகதைகளை பயன்படுத்தியுள்ளனர். சங்க இலக்கியங்களில் விடுகதைகள் இருந்துள்ளது. கலித்தொகை நூலிலும் விடுகதைகள் இருந்திருக்கின்றது. விடுகதைகள் சிந்தனைக்கு தக்க சான்றிதழ் போன்றதாகும். விடுகதைகளை பிடிக்காதவர்கள் யாரும் இருக்க முடியாது. நிறைய வாய் வழியாகவே நம் முன்னோர்கள் விடுகதைகளை விடுவித்துள்ளார்கள். நன்றி, வணக்கம்.